இங்கெல்லாம் அரைக்கையில நல்ல ஐட்டம். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாச்சியோட பிறந்த நாளுக்கு இப்போ உடுப்பு எடுக்க வந்தீங்களாம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இங்கே பாருங்க உடுப்பெல்லாம் என்ன
ஷர்ட் எல்லாம் வந்து இது அரக்கை கேஷுவல்.
குறைந்த விலையில உடுப்பெல்லாம்.
சட்டி ஃபுல்லாவே உங்களுக்கு 1699 மட்டும். எதை எடுத்தாலும் இந்த அடிக்கும் இந்த ஐட்டம் 10% டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாச்சியோட பிறந்த நாளுக்கு இப்போ உடுப்பு எடுக்க வந்தீங்க. அதுதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பாருங்க இந்த கடையில் இதை எப்படி தலைப்பு போட்டிக்காங்கன்னு பாருங்க.
இந்த காணையை பார்த்துப்பீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ண கடைசி வரையும் பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு காணையில் வரும் நம்புகிறோம். அதுவும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இந்த கடையில்
எத்தனை பேர் வேலை செய்யறது? கடையில் 10 பேர்.
இந்த கடையில்
விலையில வந்து நாங்கள் ஆக நார்மல் ப்ரைஸ்ல இருந்து ஹை ப்ரைஸ் மட்டுக்கும் இருக்கு. எல்லா ஐட்டங்களும் இருக்கு. எங்கள்ட்ட ஷர்ட் இருக்கு, பின்னுக்கு ஜென்ஸ்க்கான பின்னுக்கு இருக்கு, இந்தியாவில் சின்னாக்கள் ஐட்டம் இருக்கு, இந்தியாவில் லேடிஸுக்குரிய ஐட்டம் இருக்கு, எல்லா ஐட்டமும் இருக்கு. எங்களோட கடைக்குரிய விசிட்டிங் கார்டு சரி.
வீடியோ காட்டு, வீடியோ காட்டு.
இந்த கடை
பெரிய பெருசா.
இதுதான் அட்ரஸ். எங்கட வந்து கடை லொக்கேஷன் சரியா இந்த சம்பத் பேங்க் தாண்டி உடனே இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இங்கே பாருங்க உடுப்பெல்லாம் என்னுடைய இங்கே அடுக்கி வச்சுக்காங்கன்னு பாருங்க. இதான் கடை. கடைக்குள்ளே வந்தாச்சு எவ்வளோ வடியாங்கன்னு பாருங்க. உள்ளுக்கு அங்காலெல்லாம் உடுப்பு இருக்கு.
ஆ.
ட்ரௌசர் நல்ல ட்ரௌசர்லாம் இருக்கு.
இந்த கடையில் சின்ன கழுங்க இருக்கு, பெரிய கழுங்க இருக்கு, வயசுங்களாங்களுங்க இருக்கு. எல்லாருக்கும் இந்த கடையில் உடுப்பு இருக்கு. நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, எவ்வளோ ஷர்ட்டெல்லாம் இருக்கேன்னு பாருங்க. அங்கால இருக்கிற அந்த கடைக்கு தான் போய்க்கிட்டு இருக்கோம். அங்கால வந்தாச்சு. அங்காலையும் இங்க நிறைய உடுப்பு தான் இருக்கு. நிறைய வெளிட்டெல்லாம் இருக்கு. நமக்கு நிறைய சாமான் எல்லாம் குறைந்த விலையில உடுப்பெல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். நீங்களும் இந்த கடைக்கு வந்தீங்க லஞ்சம் வைக்கிற வடிவான வடிவான உடுப்பெல்லாம் எடுத்து போகலாம். நீங்கள் இதை நாங்கள் நம்பர் கொடுத்துருக்கீங்க, இந்த அண்ணாச்சியோட நம்பரை அதுக்கு கால் பண்ணி எடுத்து நீங்கள் எல்லாம் கதைக்கு தொடர்பு கொள்ளலாம்.
ஷர்ட் எல்லாம் உங்களுக்கு இந்த இருக்கு. ஷர்ட் எல்லாம் வந்து இது அரக்கை கேஷுவல் ஷர்ட் 2000 ரூபால இருந்து இருக்கு. ஒவ்வொரு விலைக்கு ஒவ்வொரு ஐட்டம் இருக்கு. இந்த இருக்கு. இதில் பாஸ் ட்ரௌசர் இருக்கு, சைனீஸ் ட்ரௌசர் இருக்கு. அது போல இந்த இருக்கு ஜொக்கர் பேண்ட், ஜொக்கர் பேண்ட் ஐட்டம் இருக்கு. காலுக்கு சுருக்கு வச்சு போட்ட ஐட்டம் இருக்கு. சுருக்கு இல்லாத இருக்கு. 46 சைஸ் மட்டுக்கும் இருக்கு. பெரிய சைஸ் மட்டுக்கும் இருக்கு. சரியா? அப்புறம் அங்கால இந்த இருக்கு. இது கொட்டன். கொட்டன்ல நாலு வகையான கொட்டன் ஐட்டம் இருக்கு. இந்த ஒரு கொட்டன், அங்கால ஒரு கொட்டன், அங்கால இருக்கிறது டெனிம். ஃபார்மல் குரிய ஐட்டங்களும் இருக்கு. இங்கால இது ஃபுல்லாவே வந்து இந்த இருக்கு. இங்கால இருக்கிற ஐட்டம் வந்து ஃபுல்லாவே வந்து இந்த shirt, formal shirt, 10% discount, 10 வீதம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். இங்கே இருக்கிறது எதை எடுத்தாலும் உங்களுக்கு சின்ன 15 சைஸ்ல இருந்து 18 சைஸ் மட்டுக்கும் இருக்கு. அது போல இந்த இருக்கு. இங்கே அரக்கையில நல்ல ஐட்டம், லினன் ஷர்ட், விலை கூடினது. இந்த ஐட்டம் எல்லாம் வந்து 10 வீதம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். இந்த இருக்கு. இந்த ஐட்டம் எல்லாம் 10 வீதம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். அதே போல இங்கால வாங்க, இந்த அரைக்கு வா. இந்த இருக்கிற ஷர்ட், இங்கே இருக்கிற ஷர்ட் வந்து இந்த இருக்கு வா. சட்டி ஃபுல்லாவே உங்களுக்கு 1699 ரூபா மட்டும். எதை எடுத்தா இந்த இருக்கு ஃபுல்லா. சரியா? இங்கால இருக்கிறதுல வந்து 1750 ரூபா வரும். இந்த ஷர்ட் 1750 ரூபா, 1999 ரூபாய்க்குள்ள இருக்கு. இங்கால டிஷர்ட் இருக்கு, வேண்டிய டிஷர்ட் ஐட்டம் இருக்கு. ஆனால் வேட்டி ஐட்டம் இருக்கு. வேட்டி 8 முழம், 4 முழம், 9க்கு 5 எல்லாமே இருக்கு. அங்கெல்லாம் அப்படி போனால் டவல், பெட்ஷீட் டவல், சகல ஐட்டமும் இருக்கு. எல்லா ஐட்டமும் ஜென்ஸுக்குரியது எல்லாமே இருக்கு. அப்புறம் இந்த பாக்ஸர், பனியன், இந்தியாட இது எல்லாமே இருக்கு. ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு ஜென்ஸுக்குரிய ஐட்டம் எல்லாமே இருக்கு. சரியா? வாராக்களுக்கு டிஸ்கவுண்ட், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். சரியா? பார்த்து வாராக்களுக்கு வாரத்திலிருந்து 10 வீதம், பில்லுலேருந்து 10 வீதம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். உங்களோட பேர் என்ன? தர்ஷன் என்ற அந்த கோடை யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னா 10 வீதம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம் பில்லுல.
சரி.
நான் போகிறேன்.
ஆ.
டைம்.
சரி, சரி.
அந்த வீடியோ முடிஞ்சுது.
சரி, சரி, ஓகே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும்
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
மீண்டும் ஒரு சந்திப்புல ஒன்று செல்லுங்க. ஒன்று பாய் பாய்.